Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது எழுபத்தி எட்டாவது தலம். காவிரி தென்கரை சோழ நாட்டு தலத்தில் இந்த தலம் பார்த்தீர்கள் என்றால் பதினைந்தாவது தலமாக போற்றப்படுகின்றது. சரி, இந்த தலத்திற்கு எப்படி செல்லலாம்? தஞ்சையிலிருந்து மெலட்டூர் செல்லும் பாதை, திருவையாறுக்கு ஒரு மார்க்கம், திருச்சிக்கு ஒரு மார்க்கம், இப்படி நிறைய மார்க்கங்கள் உண்டு இல்லையா? அப்படி தஞ்சையிலிருந்து மெலட்டூர் செல்லும் பாதையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திட்டை, திரு தென்குடி திட்டை, இப்படியெல்லாம் போற்றப்படும் இந்த தலம். திட்டையா அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் எல்லாருக்குமே பிரதானமாக ஞாபகத்திற்கு வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். விசேஷ குரு, ராஜகுரு அப்படியெல்லாம் பெயர் கொண்ட அந்த குரு தலமாகவும் இது விளங்குகின்றது. சரி, திருக்கோயிலுக்கு செல்லலாம். சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். இறைவனுக்கு பெயர் அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர். அதாவது எந்த இடத்திலெல்லாம் மேலான அருளாளர்களால் இறைவன் பூஜிக்கப்படுகின்றாரோ அவர்களுடைய பெயரை கொண்டே தன்னாமம் விளங்க வேண்டும் என்பதில் இறைவன் எப்பொழுதும் ஆர்வம் கொண்டவர். ராமர் வழிபட்டதால் ராமலிங்கர், ராமநாதர் என்று பெயர். அது மாதிரி நம்முடைய இந்த பயணத்திலேயே சோழ நாட்டு தலத்துல வியாகிரபுரீஸ்வரர்னு பார்த்துருக்கோம், பதஞ்சலி ஈஸ்வரர்னு ரெண்டு கோயில்கள். அது இரண்டும் எதனால் அந்த இறைவன் நாமம் பெற்றார்? பதஞ்சலி வழி செய்து வழிபாடு செய்ததால், வியாக்கிரபாதர் வழிபாடு செய்ததால் அவர்களுடைய பெயரை கொண்டு தான் விளங்குவதில் இறை இறைவனுக்கு அலாதி பிரியம். அதனால்தான் அடியார்களுக்குள்ள அடியாரா இருப்பாராம். தில்லைவாழ் அந்தணர்கள்னு போற்றுவோம் இல்லையா, அவங்க மூவாயிரம் பேர். ஆனால் எவ்வளவு தடவை அவங்கள அந்த காலத்தில் எண்ணி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தான் வருவாங்க. அப்போ மூவாயிரம் அந்த எண்ணிக்கையை சொல்கிறாங்களேன்னா அவர்களுக்குள்ள ஒருத்தர் நடராஜரம். இப்படி அடியார்களோடு தான் இருப்பதிலும் அடியார்களை வைத்து தன்னை கொண்டாடப்படுவதிலும் இறைவனுக்கு என்றுமே பிரியம். பொதுவா தட்சிணாமூர்த்தி என்பவர் எப்படி இருப்பார்? ஆளின் கீழ் அமர்ந்த நிலையில் இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். ஒரு புறம் இறைவன், இன்னொரு பக்கத்துல இறைவி சன்னதி, நடுவுல பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் ராஜகுரு. இவரை வந்து சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? அவர் பார்த்தாலே நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை. அப்படிப்பட்ட வெகு சில ஐந்து தலங்களை வந்து பிரதானமாக குரு தலம்னு போற்றுவோம். அப்படி ஒரு தலம் தான் இந்த திட்டை அப்படின்ற தலம். திட்டையினாலே குரு ஞானம். இந்த நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அதுல வியாழன் பார்த்தீங்கன்னா தேவகுருன்னு.
அசுரகுருவாக வெள்ளி அப்படின்ற சுக்கிரன். தேவர்களுக்கு குருவாக எப்பொழுது பட்டம் கிடைத்தது வியாழனுக்கு என்றால், இந்த ஆலயம் வந்து வழிபாடு செய்து இங்கு இருக்கக்கூடிய தென்முக கடவுள் என்று போற்றப்படும் இந்த தட்சிணாமூர்த்தி தான் வியாழனுக்கே தேவகுரு அப்படின்ற பட்டத்தை அளிக்கின்றார். பல காலம் ஆசிரமம் அமைத்து வசிஷ்டர் இங்க வாழ்ந்து இறைவனுக்கு பூஜை செய்கின்றார். வசிஷ்டர் என்ற பெரிய ராஜ ரிஷி அவரால் பூஜை செய்யப்பட்டதால் இறைவனுக்கு வசிஷ்டேஸ்வரர் அப்படின்ற நாமம் உண்டு. இறைவிக்கு உலகநாயகி அப்படின்ற ஒரு நாமம். இந்த கோயிலில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு தடவையாவது இறைவனுடைய அந்த திருமேனியில ஒரு சொட்டு நீர் விழும். அபிஷேக பிரியர் இல்லையா, நீர்நிலை நாதர்னு ஜம்புகேஸ்வரர்னு திரு ஆனைக்காவை பார்க்கும் பொழுது நம்ம பார்த்தோம். அது மாதிரி இவரும் நீர்நிலையில் எப்பொழுதுமே ஆனந்தமாக அந்த நீர் ஒரு துளி விழ விழ இருக்கக்கூடிய அதிசய அற்புத மூர்த்தமாக வசிஷ்டர் இங்க இருக்கின்றார். நிறைவாக ஒரு செய்தி, இந்த தலத்தில் எந்த அளவு குரு பகவான் மேன்மையானவரோ, திட்டையெல்லாம் வாழ்க்கையில நம்ம கண்டிப்பா வர வேண்டிய ஞானம் பெற வேண்டிய அற்புத தலம். ஞானம் வேண்டுமா திட்டைக்கு வாருங்கள். தென்குடி திட்டை என்று போற்றப்படும் பழம்பெரும் ஆலயம். ஞானம் அப்படின்னாலே ஆஹ் ஏரகம் அப்படின்ற தலத்துல சிவபெருமானுக்கே முருகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரணவத்தினுடைய பொருள், குடிலைன்னு சொல்லுவோம் தமிழ்ல பிரணவத்தை, அந்த பொருளை சொல்கின்றார். அதனால் ஞானத்தை நல்கும் ஆலயம். இந்த இடத்துல ஞான கடவுளாக மிக உயர்ந்த இடத்தில் மேன்மை பொருந்தியவராக முருகப்பெருமான் வணங்கப்படுகின்றார். அதனால தென்குடி திட்டை வந்தால் வசிஷ்டேஸ்வரரை வணங்க வேண்டும். எப்பொழுதும் அமர்ந்த நிலையில் இருந்த ராஜகுருவாக இருக்கும் தென்முக கடவுள் நின்ற நிலையில் இருக்கும் அந்த நிலையையும் நாம் வணங்க வேண்டும். முருகப்பெருமான் ஞானஸ்கந்தனாக இந்த ஆலயத்தில் இருக்கின்றான். சொல்லப்போனா அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழில் நிறைவாக கிளி வடிவம் எடுத்து பாடுகின்றார். கந்தர் அனுபூதியின் அதுதான் பாடுறார். அதோட கிளியா முருகனோடு ஐக்கியம். அதுல வரக்கூடிய நிறைவான பாடல், நிறைவான வரி, அதோட பூர்த்தி அவருடைய வாழ்க்கை. என்ன சொல்றார் தெரியுமா? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்பாவா வானாரு, காதலி வள்ளியோட வானாரு, நீதான் எனக்கு எல்லாம் சொன்னார். ஆனா நிறைவா அவர் கிளி வடிவத்தில் இறைவனோடு முக்தி பெறும் காலத்தில் என்ன சொல்கின்றார்? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்ப குகன் என்ற முருகனை தாண்டி குரு யாரும் கிடையாது. அதனால முருகப்பெருமானுக்கு மேன்மையான தலம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஆலயத்திற்கு வந்து உலக நாயகி உடனாய அருள்மிகு வசிஷ்டேஸ்வரரின் அருளையும் முருகப்பெருமான் என்ற ஞான ஸ்கந்தனின் அருளையும் அங்கிருக்கக்கூடிய தென்முக கடவுளின் அருளையும் பெற்று குரு தோஷம் விளங்க. ஏன்னா குரு பெயர்ச்சியெல்லாம் வாழ்க்கையில நடக்கும். பன்னெண்டு ராசியில நம்ம ஏதாவது ஒரு ராசியா தானே இருப்போம், மாற்ற முடியாதே.
இந்த தோஷங்கள் நீங்க குறிப்பா சொன்னா இந்த அம்பிகை சன்னதிக்கு நம்ம அம்பாளை வணங்கும் பொழுது மேல் விதானத்தை பார்த்து விட்டு அம்பிகையை பார்க்கணுமா? ஏன்? அம்பிகை நவக்கிரக நாயகி. இந்த மேல் விதானத்தில் நவகிரகங்கள் இருப்பது மாதிரியான ஒரு தோற்றம், பன்னெண்டு ராசிகள், இது மாதிரி எல்லா கோள்களும் அடக்கப்பட்ட விமானம். அந்த விமானத்தை பார்த்து அம்பிகையை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நவக்கிரக தோஷத்திலிருந்தும் விடுபடலாம். குறிப்பாக்க நாம் குரு தோஷத்திலிருந்து விலகி குரு பார்க்க கோடி நன்மை, குருவருள் இருந்தால் திருவருள் இருக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.